السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم إلى آخره. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மனிதருக்கு மனிதர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், மாற்றுத்திறனாளிகளிடத்தில் இயலாதவர்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி உண்டான சில விஷயங்களை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இறை நம்பிக்கையாளர்களே, லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின், எந்த ஒரு பிரிவினரும் மற்ற எந்த பிரிவினரையும் பரிகாசம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். யாரும் யாரையும் என்ன செய்யக்கூடாது, பரிகாசம் செய்யக்கூடாது, அது ஆகுமானதல்ல அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு, அஸா ஐயகூனு ஹைரம் மின்ஹும், ஒருவேளை அவர்கள் இவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். பரிகாசம் செய்யப்பட்டவர்கள் யார் பரிகாசம் செய்கிறாங்களோ அவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். அதனால யாரும் யாரையும் என்ன செய்யக்கூடாது, பரிகாசம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டி அடுத்ததாக சொல்லுகின்றான், வலா நிசாஉம் மின் நிசாஇன், எந்த பெண்களும் மற்ற எந்த பெண்களையும் பரிகாசம் செய்ய வேண்டாம். ஏன்னா அதிகமாக பெண்களுக்கு பெண்கள் என்ன செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்க, பரிகாசம் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அந்த பெண்ணியா இப்படி இருக்கிறா, இவன் இப்படி இருக்கிறா என்பதாக பேசப்படக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் அதற்கெல்லாம் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா 1500 ஆண்டுகளுக்கு முன்பே என்ன செஞ்சுட்டான், எந்த ஒரு பெண்களும் எந்த பெண்களும் என்ன செய்யாதீங்க, பரிகாசம் செய்ய வேண்டாம். அஸா ஐயகுன்ன ஹைரம் மின்ஹுன்ன, ஒருவேளை அவர்கள் இவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம் அப்படிங்கிறதையும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டி அடுத்ததாக சொல்றான், வலா தல்மிசு அன்ஃபுஸக்கும் வலா தனாபஸு பில் அல்காப்.
ஒருவரையொருவர் குத்தி பேசவும் வேண்டாம், ஒருவருக்கொருவர் மோசமான பட்ட பெயர்களை சூட்டி அழைக்கவும் வேண்டாம் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டி, பிஅஸல் இஸ்முல் ஃபுசூக் பஅதல் ஈமான், இறை நம்பிக்கை கொண்டதற்கு பின்பு மோசமான பெயர் சூட்டுவது மிகவும் கெட்ட விஷயமாகும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு, வமல்லம் யதுப் ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன், எவர்கள் இந்த நடவடிக்கையை கைவிடவில்லையோ அவர்கள்தான் கொடுமைக்காரர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு, ஒரு மனித சமுதாயத்திற்கு மத்தியில் எப்படி இருக்கணும், யாரையும் யாரும் என்ன செய்யக்கூடாது, கீழ்த்தரமான எண்ணங்களை கொண்டு விடக்கூடாது, பரிகாசம் செய்து விடக்கூடாது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டக்கூடிய, அதே போன்று பட்ட பெயர் கொண்டு சூட்டக்கூடிய அளவிற்கு அவர்களை அழைக்கவும் வேண்டாம், இது இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஆகுமானதல்ல அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றார். ஆக மாற்றுத்திறனாளிகள் விஷயத்தில் பரிகாசம் கேலி கிண்டல் செய்யவும் கூடாது என்பதையும் இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிற மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் என்ன செய்கிறோம், அறிகின்றோம். அதனால தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய பொருளாதாரத்தையோ உங்களுடைய தோற்றத்தையோ அல்லாஹ் தஆலா பார்ப்பதில்லை. ஒருத்தவங்க தரத்தால் குறைந்தவர்களாக இருக்கிறாங்க, வசதியால் குறைந்தவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி அவர்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, தரம் தாழ்த்தி விடக்கூடாது. வல்ல ரஹ்மான் அல்லாஹ்விடத்துல நம்முடைய பொருளாதாரத்தை வைத்தோ நம்முடைய தோற்றத்தை வைத்தோ அல்லாஹ் தஆலா பார்ப்பது கிடையாது. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும், உங்களுடைய கல்புகள் எப்படி இருக்குது, உங்களுடைய கல்பு எல்லா நிலையிலும் எல்லா மனிதர்களையும் சமமாக நினைக்கக்கூடிய கல்பாக, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய ஒரு கல்பாக இருக்கின்றதா, அந்த கல்பை தான் அல்லாஹ் தஆலா பார்க்கிறான். வ அமாலிக்கும், உங்களுடைய அமல் யாருக்காக வேண்டி இருக்கின்றது, உங்களுடைய செயல்பாடுகள் எதற்காக வேண்டி இருக்கின்றது அப்படிங்கிறத பார்க்கிறான். மக்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய அமலாக இருந்தால் அது என்ன செய்யப்படும், இந்த உலகத்தோடு அழிந்து விடக்கூடியதாக ஆகிவிடும், புகழப்பட்டுவிடும், நாளை மறுமையில் எதுவுமே இருக்காது அப்படிங்கிறத அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நாம் அறிகின்றோம். அதனால தான் எந்த ஒரு மனிதர்களையும் தோற்றத்தை கொண்டோ அப்போ அவங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டோ நீங்கள் என்ன செய்யாதீங்க, அவர்களை தரம் பார்த்து விடாதீர்கள்.
ஒரு சமயம் அல்லாஹ் என்ன செய்வான், அவர்களை உயர்த்தி காட்டுவான் அப்படிங்கிறத தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிகின்றோம். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முறை என்ன செஞ்சாங்க, அராக் மிஸ்வாக்கு மரத்தின் மீது ஏறி நின்று என்ன செஞ்சாங்க, மிஸ்வாக் குச்சியை பறித்து கொண்டிருந்தாங்க. அகமது என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி, தப்ரானி என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அவங்க அப்படி பறித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல திடீரென்று என்ன செய்யப்பட்டது, ஒரு காற்று வீசியது. அப்படி காற்று வீசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையில் அவர்களுடைய கீழ் ஆடை என்ன செஞ்சது, சற்று விலகி கால்கள் தெரிந்து விட்டது. மரத்தின் அருகே நின்று கொண்டிருந்த நபி தோழர்கள் என்ன செஞ்சாங்க, சிலர்கள் சத்தமா சிரிச்சுட்டாங்க. அவங்களுடைய கால் வெளியில தெரியவும் என்ன செஞ்சிட்டாங்க, சஹாபாக்கள் சிலர்கள் சிரித்து விட்டார்கள். சப்தமா என்ன செஞ்சிட்டாங்க, சிரித்து விட்டார்கள். சிரிப்பின் சப்தத்தை கேட்டு அங்கு வந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது எதற்காக சிரித்தீர்கள் என கேட்க காரணத்தை கேட்டாங்க. என்ன வெடி சிரிப்பா சத்தமா சிரிக்கிறீங்களா, என்ன காரணம் அப்படிங்கிறத கேட்கக்கூடிய தருணத்தில் தான் அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், அவர்களின் கால்களை பார்த்து சிரித்தோம் என கூறினார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலை பார்த்தோம், அதனால் சிரித்து விட்டோம் என்று கூற அவர்களின் கால் முட்டுக்கு கீழ் இருந்து கொண்டிருந்த கெண்டைக்கால் வரை கொஞ்சம் சூம்பி போயிருந்துச்சு. அந்த நிலையை பார்த்துட்டு நாங்கள்லாம் சிரிச்சிட்டோம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய தருணத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பார்த்து நகைத்து சிரித்த கால்களை நாளை மறுமையில் மீசான் தராசு தட்டில் வைக்கப்பட்டால் கனத்தால் உஹது மலையை விட கனமானது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவங்களுடைய குறையை பார்த்து நீங்க சிரிக்கிறீங்க, ஆனா அந்த குறை நாளை மறுமையில மீசான் தராசுல எப்படி இருக்கும், உஹது மலையை விட மிக கனமானதாக இருக்கும். அதனால நீங்க அவங்களுடைய குறையை பார்த்து, அவங்களுடைய கால் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்க பரிகாசம் செஞ்சு சிரிக்காதீங்க. அவங்க தான் சிறந்தவர்களாக இருப்பாங்க. ஏன்னா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம் அதுதான். யாரை பார்த்து எந்த ஒரு நிலையிலும் என்ன செய்யக்கூடாது, தரம் பார்த்து விடாதீர்கள். ஒரு கால் அவர்கள் என்ன செய்யக்கூடும், தரத்தால் உயர்ந்தவர்களாக சிறந்தவர்களாக இருக்கக்கூடும் என்கின்ற இறைமறை வசனம் ஒருபோதும் பொய்யானதாக ஆகாது. அந்த அடிப்படையில் யாருடைய அந்த குறைகளை கொண்டும் அவர்களை நீங்க என்ன செய்யாதீங்க, பரிகாசம் செய்து விடாதீர்கள், அவர்களை பார்த்து நகைத்து நீங்கள் சிரித்து விடாதீர்கள் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையின் வீரியத்தை உணர்ந்து கொண்ட அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களை மென்மேலும் மெருகேற்றிக் கொண்டார்கள் அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களை. ஆக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் ஈமான் கொண்டவர்கள் யாரும் யாரையும் என்ன செய்யக்கூடாது, பரிகாசம் செய்வதோ கேலி கிண்டல் செய்வதோ அவர்களுடைய குறைகளை கொண்டு அவர்களை குத்தி காண்பிப்பதோ எந்த ஒரு நிலையிலும் ஒரு முஃமினான அடியானுக்கு அது அழகல்ல. அந்த மனிதன் என்ன செய்யக்கூடாது, அவ்வாறு செய்யக்கூடாது என்பதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது அப்படிங்கிறத தான் நாம் என்ன செய்யறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாகவும் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட தீய பேச்சுக்களை விட்டும் தீய நடைமுறைகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து எல்லா நிலையிலும் மனிதரை மனிதர் மதித்து வாழக்கூடிய, அதன் மூலமாக வல்ல இறைவனுடைய அன்பையும் பொருத்தத்தையும் பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நாம் அனைவரையும் இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.